வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். பாப்பா தம்பியும் லீவுக்கு வந்ததுனால அவங்களுக்கு ஒன்று ஒன்றா வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுப்போம்னு இப்போ சிக்கனும் நம்ம கோழி ஈரலும் தாங்க எடுத்திருக்கு. ஈரலை வறுவல் பண்ணிவிட்டு கோழி சிக்கனை கிரேவி மாதிரி வச்சு இன்றைக்கி பிள்ளைகளுக்கு செம்மையாக ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம கறி பீஸ் வந்து பெருசு பெருசாக வெட்டி தந்திருக்காங்க. அதை பொடுசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி ஈரலையும் நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஈரலை நம்ம வெட்டி எடுத்துக்கிறோங்க பொடி பொடி பீஸாக. ஈரலை வெட்டி முடிச்சாச்சு பொடி பொடி பீஸாக. இப்போ கறி வந்து வரும் பீஸாக இருக்குது, நம்ம பொடுசு பொடுசாக வெட்டிக்கிடுவோங்க பொடி பீஸாக. சிக்கனில் வந்து இப்படி சவ்வுக இருக்கும். நம்ம நல்லா அது மேலே உள்ளதை க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டு நம்ம கறியை பார்த்து வெட்டிக்கிடுவோங்க. பிள்ளைகள் ஃபுல்லாக லீவுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டதை ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே டெய்லி என்னமாவது கிடச்சிச்சுன்னா நல்லா வாங்கி பிள்ளைகளுக்கு நல்லா சமைச்சு வாய்க்கு ருசியாக கொடுப்போங்க. இன்னும் பத்து நாள் லீவு கழித்து போயிடுவாங்க படிக்கிறதுக்கு. அதுக்குள்ளேயே நம்ம என்ன என்னது அவங்க சாப்பிடுவாங்களோ அதை ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி வாங்கி சமைச்சு கொடுத்துருவோம். நல்லா ஈரலில் நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவி விட்டுட்டு அலசி எடுத்துக்கிடுவோங்க. அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சிக்கனில் மஞ்சள் பொடி போட்டாச்சு. நம்ம நல்லா விரவி விட்டு நல்லா க சிக்கனில் வந்து மஞ்சள் பிடிக்கிற மாதிரி நல்லா விரவிட்டு நம்ம அலசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், சிக்கனை நம்ம நல்லா பொடி பொடி பீஸாக வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா மஞ்சள் பொடியை போட்டு சிக்கனில் விரவி விட்டுக்கிறோங்க. விரவி விட்டுட்டு தண்ணியை விட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம்.
ஓடுறான் ஓடுறாங்க எல்லாரும் திட்டு திட்டுன்ட்டு.
இங்கே வாங்கலை, என்னல சேட்டை பண்ணுறீங்க?
எங்கே போகிற?
இப்போ வந்து நம்ம ஈரலை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணதை சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் பொடி வெங்காயமும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். நல்லா பச்சை வாடை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம் இஞ்சி பூண்டை. இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறிடுச்சு. இப்போ நம்ம ஈரலை அப்படியே சேர்த்துருவோங்க. இப்போ தாளிப்பில் வந்து நம்ம ஈரலை சேர்த்தாச்சு. அப்படியே லைட்டாக கொஞ்சம் உப்பு தூவி விட்டுருவோம். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம்.
அப்படி விட்டுருவோங்க, கொஞ்சம் வேகட்டும் நல்லா ஈரல். இப்போ திறந்து பார்ப்போங்க எப்படி நல்லா வாசத்தோடு இருக்குதுங்க, கம கமண்டு ஈரல். இப்போ சிக்கன் பொடியை சேர்த்துக்கிருவோம். ஈரல் வறுவல் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழையை அப்படியே தூவி விடுவோங்க. இப்போ இறக்கிடுவோங்க. கடுகை சேர்த்துட்டோம். சின்ன வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. இப்போ பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். தாளிப்பில் பச்சை வடை மார்க்கெட்டுக்கு மிளகா தக்காளியை சேர்த்துருவோம். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம்.
லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா சிக்கன் வேகட்டும். வேக்கையும் வேகையும் நம்ம பொடி சேர்த்துக்கிருவோம். தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ பார்ப்போம், நல்லா சிக்கன் வெந்திருக்கும் பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை. அப்புறம் பொரிக்கிற பொடியை சேர்த்துருவோம். இப்போ அப்படியே மல்லித்தழையை தூவி விட்டு தட்டை போட்டு மூடிட்டு அப்படியே இறக்கிடுவோங்க. கடிச்சு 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 கடி இழுத்து கடி. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். ரெண்டு நிமிஷம் ஆவிட்டு பார்ப்போம். ஈரல் சிக்கன் கிரேவி மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. நாங்கள் இப்போ பிள்ளைகள் நாங்கள்லாம் இருந்து சாப்பிட போகிறோம். அவங்க லீவுக்கு வந்திருக்காங்கல்ல, வச்சு சாப்பிடணும் நல்லாமே.
அது எந்த கறி?
பாருங்க, முகேஷுக்கு வந்து விரவி கொடுக்கணுமா. அவனுக்கு கை சுடுது, சூடாக தாங்க இருக்குது உண்மையிலேயே. அதனால் இப்போ விரவி கொடுக்கேன்.
ம் பாருங்க, நல்லா சிக்கனை கிரேவி வச்சு நம்ம ஈரலை வந்து நல்லா கோழி ஈரலை பொரிச்சாச்சு. நல்லா காரம் சாரமாக டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ருசியாகவே இருக்குதுங்க. இப்போ பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கேன். இன்னைக்கு நல்லா லீவுக்கு வந்திருக்கிறதுனால நல்லா சமைச்சு சமைச்சு கொடுப்போம். சாப்பிடட்டும். சாப்பிட்டுட்டு இப்போ சொல்லுவாங்க முகேஷும் பாப்பா ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
யாரு? எங்கள் அத்தை இன்னைக்கு வந்து கறி கோழி கறி பொரிச்சு ஈரல் கோழி ஈரல் பொரிச்சு தந்திருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
பெரியம்மா வச்சு தந்திருக்காங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
ஈரல் சூப்பராக இருக்குது, கறி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, கமெண்ட் சொல்லுங்க.
டேஸ்ட்டு நல்லா இழுக்குதுங்க சாப்பாடு. அவ்வளோ ஒரு அருமையான சாப்பாடு. இன்னைக்கு பிள்ளைகளோடு இருந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிருச்சு. இப்போ லீவுக்கு வரையும் இருந்து பிள்ளைகளோட சாப்பிட்றது அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடணுன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிள்ளைகளோட எங்களோட இருந்து சாப்பிடணுன்ட்டு பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, நான் சமைச்சு தரேன். என்றைக்குமே எங்கள் கதவு திறந்தே தான் இருக்கும். நல்ல ஒரு அருமையான சாப்பாடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு இருந்து சமைச்சு ஒரு சமையலை நம்ம பண்ணும்போது அந்த சமையல் பண்ணும்போது நம்ம முகத்தில் வந்து முதல்ல பொலிவு தெரியணுங்க. அந்த பொலிவோடு அந்த சமையலை சமைக்கும்போது அந்த சமையல் நம்ம சமைக்க சமைக்க அதில் நம்ம டேஸ்ட்டும் தெரியுங்க.
லெக் பீஸ் லெக் பீஸ்
நம்மளோட அன்பு பாசம் எல்லாமே அந்த சமையலில் கலந்து வரும்போது தாங்க அந்த சமையலோட ருசியே தெரியுங்க.
தான் பெருசு.
நீங்களும் இப்படி குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஐயோ எங்கள் பூ
லைக் பண்ணிடுங்க,
எங்கள் வீடியோவை எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.